ரஷ்ய இராணுவத்தில் இந்திய இளைஞர்களை சேர்க்க வேண்டாம் என இந்தியா வலியுறுத்தியுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டில் ரஷ்யா அயல் நாடான உக்ரைன் மீது போர் தொடுத்த நிலையில் 3 ஆண்டுகளாக தொடர்ந்து போர் நடந்து வருகிறது. உக்ரைன் நடத்திய பதில் தாக்குதல்களில் ஏராளமான ரஷ்ய வீரர்களும் பலியான நிலையில் வடகொரியாவிலிருந்து வீரர்களை இறக்கி ரஷ்யா போரிட்டு வருகிறது. இந்நிலையில் ரஷ்யாவிற்கு கல்வி கற்க சென்ற இந்திய இளைஞர்களுக்கு அதிக சம்பளம், குடியுரிமை தருவதாக கூறி இராணுவத்தில் சேர்ப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ரஷ்ய இராணுவத்தில் 100க்கும் மேற்பட்ட இந்திய இளைஞர்கள் தற்போது உள்ளதாக கூறப்படுகிறது. அவர்களை விடுவித்து திரும்ப அனுப்பும்படியும் இந்தியர்களை ரஷ்ய இராணுவத்தில் சேர்க்க வேண்டாம் என்றும் இந்தியா வலியுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவின் அயல் நாடான நேபாளத்தில் அண்மையில் ஏற்பட்ட உள்நாட்டு கலவரம் நாட்டின் சட்டம் மற்றும் ஒழுங்கை சீர்குலைத்துள்ளது. பொது மற்றும் தனியார் சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்டதுடன் இந்த வன்முறையை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான கைதிகள் சிறைகளிலிருந்து தப்பி ஓடியுள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேபாளத்தில் நடந்த கலவரத்தின் விளைவாக 25க்கும் மேற்பட்ட சிறைகளிலிருந்து சுமார் 15,000க்கும் அதிகமான கைதிகள் தப்பி ஓடியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக தங்காடி பகுதியில் உள்ள ஒரு சிறையில் இருந்து மாத்திரம் 692 கைதிகள் தப்பியோடியுள்ளனர். தப்பி ஓடிய கைதிகளில் ஒருவர் மாத்திரம் மீண்டும் சிறைக்கு வந்து சரணடைந்திருப்பதும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேபாளத்தில் புதிய அரசாங்கம் அமைந்த பிறகு தப்பி ஓடியவர்களுக்கு தண்டனை காலம் அதிகரிக்கப்படலாம் என்ற அச்சத்தில் அவர் சரணடைந்ததாக கூறப்படுகிறது. அவருடைய இந்த நடவடிக்கை புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு நல்லொழுக்கம் காரணமாக அவர் விடுதலை செய்யப்படலாம் என்ற நம்பிக்கையை அவருக்கு அளித்துள்ளது. இந்த நிலையில் தப்பி ஓடிய 15,000க்கும் மேற்பட்ட கைதிகளை மீண்டும் பிடிக்க நேபாள அரசாங்கம் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெய் போல்சனாரோவுக்கு இராணுவ சதித்திட்டத்தின் மூலம் ஆட்சியை கவிழ்க்க முயன்ற குற்றத்திற்காக 27 ஆண்டுகள் மற்றும் 3 மாத சிறை தண்டனை பிரேசிலின் உயர் நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ஜாய் போல்சனாரோ குற்றவாளி என்ற தீர்ப்பு அறிவிக்கப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பின்னர் உயர் நீதிமன்றத்தின் 5 நீதிபதிகள் கொண்ட குழுவினர் இந்த தண்டனையை நேற்று அறிவித்துள்ளனர். 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி லூயிஸ் இனாசியோ லூலா த சில்வாவிடம் தோல்வியடைந்த பின்னர் போல்சனாரோ பதவியில் இருந்து விலக மறுத்து இராணுவ புரட்சிக்கு சதித்திட்டம் தீட்டியதாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த 5 நீதிபதிகள் கொண்ட குழுவில் 4 நீதிபதிகள் போல்சனாரோ குற்றவாளி என தீர்ப்பளித்த நிலையில் 27 ஆண்டுகள் மற்றும் 3 மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது.